உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழக வரலாற்றிலேயே ஊழல், லஞ்சம், ஓட்டுக்கு பணம் கொடுக்கிறது இப்படிப்பட்ட அநாகரிக அரசியலை புகுத்தின கட்சி அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது மட்டும் இல்லாம ஆபாசத்திலே பிறந்து ஆபாசத்திலே வளர்ந்து ஆபாசத்தாலே ஆட்சிக்கு வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஆபாசங்களை அரங்கேற்றிட்டு இருக்க ஒரு கட்சி அப்படின்னா அதுவும் திமுக தான். திராவிடத்தின் தலகர்த்தாவாகிய ஈவே ராமசாமி நாயக்கர் தொடங்கி அதன் பிறகு வந்த அண்ணா மற்றும் கருணாநிதியும் தற்போதைய தலைவராக இருக்கிற ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலினும் பல்வேறு தடவை இந்த மாதிரி ஆபாசமான வார்த்தைகளை உதிர்த்திருக்காங்க. இப்படி தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழியோ அப்படிங்கிறதுக்கு இணங்க திமுகவின் மூத்த அமைச்சரான Ponmudi யும் ஆபாசமான வார்த்தைகளை உதிர்த்திருக்காரு. அதை பத்தி தான் விரிவா இந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த காணொலியை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு திமுகவோட இளைஞரணி தலைமை அலுவலகத்துல தந்தை பெரியார் திராவிடர் கழகம், அதாவது தாப்பே திக ஒரு விழாக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விழால திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான Ponmudi கலந்துகிட்டாரு. அங்க பேசும்போது திராவிட இயக்கம் ஆரம்ப காலகட்டத்துல எப்படி வளர்ந்தது அப்படின்னு பேசும்போது, நான் கல்லூரியில படிக்கிற காலத்துல திராவிட கழகத்தினர் அடல்ட் ஒன்லி பட்டிமன்றங்கள் நடத்துவாங்க. நானும் என்னோட நண்பர்களும் டிக்கெட் எடுத்துட்டு போய் அதை கேட்போம். பட்டிமன்றத்தோட தலைப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? கடவுள் கொள்கையில் காமச்சுவையை அதிகம் பரப்புவது சைவமா வைணவமா அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி அவரே விவரிச்சிருக்காரு பாருங்க.
காமச்சுவையை பரப்புவதில் இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனா அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதுல ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாம ராமகிருஷ்ணன் சொல்ல ஒருத்தன் தப்பா நினைச்சுக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்னு. ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற, இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
இவ்வளவு ஆபாசமா ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் ஆறு முறைக்கு மேல எம்எல்ஏவா இருந்தவர், பல முறை அமைச்சரா இருந்தவர், திமுகவின் துணை பொதுச் செயலாளர், அவரே இப்படி மேடையில பெண்கள் இருக்கும்போது இவ்வளவு ஆபாசமா பேசலாமா? இந்த லட்சணத்துல இவரு இதுக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சரா வேற இருந்தாரு. அதன் பிறகு ஆளுநரோட அவருக்கு ஏற்பட்ட மோதலின் காரணமா பிஜேபி கொடுத்த அழுத்தத்தின் காரணமா அவர் வனத்துறை அமைச்சரா மாற்றப்பட்டாரு.
இப்படி மேடையில ஆபாசமா பேசினதுக்கு முட்டு கொடுத்து பேசியிருக்காரு திமுகவின் இன்னொரு மூத்த அமைச்சரும் சட்டத்துறை அமைச்சருமான ரகுபதி. அதாவது கேஷுவலா பேசும்போது நாங்க இப்பெல்லாம் பேசுவோம், வேணுக்குன்னு யாரும் பேசல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்க ஒன்று கேட்கிற போது நானும் கேஷுவலா ஏதாச்சும் ஒன்று சொல்றது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது. எங்கேயாச்சும் கேஷுவலா பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப் ஆகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும்.
இப்படி மற்ற கட்சியினர் வாய் தவறி பேசியிருந்தா திமுகவின் ஹைனாக்கள் சும்மா இருந்திருப்பாங்களா? இல்ல திமுக வீசுற எலும்பு துண்டை பொறுக்கி திங்கிற ஊடகங்கள் தான் சும்மா இருந்திருக்குமா? இல்ல திமுகவோட கூட்டணியில இருக்கிற கமிஷனிஸ்டுகள், அதாங்க கம்யூனிஸ்ட் கட்சியின் மகளிர் அமைப்பு தான் சும்மா இருந்திருக்குமா? இன்னும் பொங்கி எழுந்திருக்க மாட்டாங்க. ஒண்ணும் இல்ல, தலைவர் பிரபாகரனின் அண்ணன் மகனை பத்தி Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் கிட்ட கேட்டபோது அவர் கோவப்பட்டு அவங்க நடக்கிற பிக்காளிப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இதுதான் அந்த உண்மையான வீடியோ.
பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து அது ஒரு பிற்காலி தற்போது இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
இப்படி பிக்காளிப்பாய் அப்படிங்கிற வார்த்தை ஏதோ கெட்ட வார்த்தை போல அதுக்கு பீப் சவுண்ட் எல்லாம் போட்டு சீமான் ஆபாசமா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நரம்பு புடைக்க விவாதம் நடத்தினாரு புதிய தலைமுறையின் கார்த்திகேயன்.
பத்திரிகையாளர்கள் முன்பாக பெண்களை வைத்துக் கொண்டே பிரசுரிக்க முடியாத, ஒளிபரப்ப முடியாத வார்த்தைகளை அவர் வந்து பேசுறாரு.
அது பெரியார் பேசுற வார்த்தை. இது பெரியார் பேசட்டும்.
கூடாது, உச்சரிக்க கூடாதுங்கிறதுனால நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க விவாதத்தை விவாதத்தை இந்த ஒரு இடத்துல இந்த விவாதத்தை இந்த ஒரு இடத்துல நிறுத்துறீங்க.
உங்களுக்கு பிரச்சனை இல்ல, உங்களுக்கு பிரச்சனை இல்ல, உங்க கட்சியின் தலைவர் திரு சீமானுக்கு பிரச்சனை இல்ல, அதை பேசுறதுல அவங்களுக்கு பிரச்சனை இல்ல, ஒரு ஊடக நிறுவனமாக எங்களுக்கு பிரச்சனை இல்ல.
நான் கேள்விகளுக்கு எனக்கு கேள்வி பதில் இருக்கு.
இப்படி சீமான் தும்முனா கூட அதை பற்றி விவாதம் நடத்துற கார்த்திகேயன், கார்த்திகை செல்வன், குணசேகரன், சுகிதா போன்றவங்க Ponmudi பேசுனதை பத்தி விவாதம் நடத்துவாங்களா? மாட்டாங்க. அப்படி நடத்தினா அவங்களோட ஓனர் கோச்சிப்பாரு. இவங்க எல்லாருமே பேருக்கு தான் அந்தந்த ஊடகங்கள் கிட்ட சம்பளம் வாங்குறாங்க. ஆனா உண்மையிலே வேலை பார்க்கறது திமுகவுக்கு தான். அப்படியெல்லாம் இல்ல, நாங்க எல்லாம் நடுநிலையானவர்கள் அப்படின்னு சொன்னா திமுக ஆட்சியில நடந்த ஊழல்கள் பத்தியும் இப்போ இந்த மாதிரி திமுக அமைச்சர்கள் ஆபாசமா பேசுறத பத்தி விவாதம் நடத்த இவங்க எல்லாம் யாருக்காவது திராணி இருக்கா, தைரியம் இருக்கா? இருந்தா பண்ண சொல்லுங்க, அப்புறமா இவங்க எல்லாம் நடுநிலையானவர்கள் அப்படின்னு ஒத்துக்கலாம். அதே போல சீமான் எது பேசினாலுமே உடனே அதை கண்டிச்சு அறிக்கை வெளியிடுவாங்க சென்னை பத்திரிகையாளர் மன்றம். இப்போ Ponmudi யோட இந்த ஆபாச பேச்சுக்கு சத்தத்தையே காணும். எப்படி கத்துவாங்க? ஏற்கனவே வெறும் பிஸ்கட் மட்டும், அதாங்க இருநூறு ரூபா போட்டுட்டு இருந்தப்பயே திமுகவுக்கு பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க. இப்போ பிரியாணியே போட்டிருக்காரு உதயநிதி. அதாவது சமீபத்துல பத்திரிகையாளர் மன்றத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி நிதி கொடுத்திருக்காரு உதயநிதி. இனிமே திமுக எது பண்ணாலும் அதுக்கு கொடுக்கிற முதல் முட்டே பத்திரிகையாளர் மன்றம் கொடுக்கிற முட்டாதான் இருக்கும். அதே போல திமுகவோட கூட்டணி கட்சியான கமிஷனிஸ்ட் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் வாசுகியோ இல்ல அவங்களோட மகளிர் அமைப்போ எந்த அறிக்கையும் விடல. சீமானா இருந்தா இன்னும் வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சிருப்பாங்க.
இவங்களை போலவே தமிழ்நாட்டுல இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருக்க திமுகவின் தொங்கு சதையான காங்கிரஸ் கட்சியும் Ponmudi இப்படி பேசுனதை கண்டிச்சு எதுவுமே பண்ணல. குறிப்பா அந்த கட்சியின் பெண் சிங்கங்களான ஜோதிமணியும் சுதாவும் வாயே திறக்கல. சீமான் ஏதாவது சொன்னா மட்டும்தான் பொங்குவாங்களே தவிர மற்றபடி யார் பெண்களை பத்தி எவ்வளவு இழிவா பேசினாலும், குறிப்பா தங்களுக்கு படியளக்கிற திமுகவினர் பேசினா வாயே திறக்க மாட்டாங்க. Ponmudi இப்படி அருவருக்கத்தக்க வகையில ஆபாசமா பேசினதுக்காக உடனே அவரை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியில இருந்து நீக்கிட்டு திருச்சி சிவாவை அந்த பதவிக்கு அமர்த்திருக்காரு திராவிட தலைவரான மு க ஸ்டாலின். கட்சி பதவியில இருந்து நீக்கினா மட்டும் போதுமா? அவர் இன்னும் அமைச்சராக நீடிக்கிறாரு. அவரோட அமைச்சர் பதவியும் பறிக்கணும். அது மட்டும் இல்லாம எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய சொல்லணும். ஆனா அப்படி செய்ய சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா திமுகவில் இருக்க ஒவ்வொருக்குமே தெரியும், Ponmudi யை விட திமுகவின் தலைவர்கள் இதை விட ஆபாசமா பேசியிருக்காங்க, ஆபாசமா நடந்திருக்காங்க அப்படின்னு. ஈவே ராமசாமி நாயக்கர் பேசாத ஆபாச பேச்சுகள் இல்ல. கருணாநிதியோ அவரோட ஒரு படி மேல போய் போராட்டத்துல இந்திரா காந்திக்கு கல்லடிப்பட்டு தலையில ரத்தம் வரும்போது அம்மையாருக்கு மாதவிடாயின் போது மண்டையில தான் ரத்தம் வருமா அப்படின்னு கேட்டவர் தான் கருணாநிதி. ஏன் இப்போ தலைவரா இருக்கிற ஸ்டாலின் பேசாத ஆபாச பேச்சா? அவர் பேசினதெல்லாம் கேளுங்க.
கலைஞர் கூட அண்மையில முரசொலியில எழுதுகிற போது சொன்னார், பகல்லையும் இரவுலையும் என்னுடைய நினைவு தான் ஜெயலலிதாவுக்கு. எதற்கெடுத்தாலும் கலைஞர் தான். அடிக்கடி கொடநாட்டில் போய் ஓய்வெடுக்க போறீங்க, அதுக்கு கலைஞர் தான் காரணமா?
ஜெயலலிதா அவங்க இருந்தாங்க, அந்த மாசம் வச்சுக்கிட்டு ஏதோ ஆட்சிக்கு வந்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா இருந்ததுனால அது ஒரு கிளாமர்ல ஒரு லேடி, ஒரு மத, ஒரு பெண்ணு ஒரு முதலமைச்சராக இருக்காங்கிறதுல ஒரு கிளாமர்ல ஓடுது.
தெம்பு இருந்தா போடணும். நீ உண்மையிலே ஒரு ஆண்மகனுக்கு பிறந்திருப்பது உண்மை என்று சொன்ன நீ போடணும்.
குஜராத்தில மோடி மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்திலே பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார், இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் மூன்று ஒரு ஏழு எட்டு கூட்டங்களில் பேசியிருக்கிறேன்.
சுத்திக்கிட்டே இருந்தா பெண்களை பார்த்துக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. உங்க முகத்தை தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, என் மனசுல இப்ப என்ன தோணுதுன்னா, வெளிப்படையா உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க நம்புவீங்கன்னு நினைக்கிறேன், நிச்சயமா நம்பணும். இப்படியே பேசாம இங்கே நின்னுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஒரு ஆசை எனக்கு வந்துருச்சு. ஒரு கல்ல ரெண்டு மாங்கால பல மாங்காய் வலிச்சுட்டா இருப்போம், பல மாங்காய். ஒரு கல்ல ரெண்டு மாங்கால பல மாங்காய் வலிச்சுட்டா இருப்போம், பல மாங்காய். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க. நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.
மூணு மாடி மேல அந்த அம்மா, கீழ்மாடியில கீழே மேலம்மா கீழே வேட்பாளர்கள் பதினைஞ்சு பேரு. நான் சும்மா சொல்றேம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
தாய் எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல ஸ்டாலினை பின்பற்றி உதயநிதி ஸ்டாலின் உதிர்த்த முத்துக்களை கேளுங்க.
ஏன்னா அவர் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. சசிகலாவோட கால் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுதான் அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல இல்ல யாரும் தெரியுதாமா கீழே படுத்திருக்கிறது? அதாவது மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலா அம்மா பார்த்தா முட்டி போட்டுருவாரு. கால நீ தப்பு தப்பா யோசனை, நான் பொறுப்பு கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒத்துக்கிட்ட.
ஒரு காலத்துல பொம்பளை இடுப்பு எட்டு மாதிரி இருந்துச்சு. புள்ளைய தூக்கி இடுப்புல வச்சு அவன் பாட்டு குந்துனாப்புல உட்காந்துருந்தான். பெண்களுடைய இடுப்பு எட்டு மாதிரி இருந்த இடுப்பு இன்னைக்கு பேரல் மாதிரி ஆயிருச்சு.
நல்ல உறவில் ஆரோக்கியமாக பிறந்த சுகப்பிரசவத்திலே பிறந்த குழந்தை நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், கள்ள உறவில் பிறந்த குறத்து குறைந்து குறை பிரசவம் தான் எடப்பாடி பழனிசாமி.
நீ இரநூறு கொடுத்தாச்சுல, அவன் ஐநூறு முந்நூறு, அவன் ஐநூறு ரூபா கொடுக்குறான், அவன் கொடுத்தா கொடுத்துட்டு போறான் தப்பு. அவன் ஐநூறு ரூபாயும் போய் சேராது.
அது சார் சேராது. ஆனா நம்ம ஆளுங்கெல்லாம் அதான் சொல்றாங்க, ஐநூறு கொடுத்தா நம்ம ஐநூறு கொடுத்தா ஐநூறு கொடுத்தா
அவன் நக்கறான், நம்மளால நக்க சொல்றேன்.
நான் மேடையில் இருந்தாவே கரண்ட் வைப்ரேஷன் ஆகும். ம் மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இங்கே கூட சொன்னாங்க, எஃப்ஐஆர் போடுவான் எஃப்ஐஆர் போடுவான். எஃப்ஐஆர் என் மயிருக்கு சமம். என்ன பண்ணுவான்?
இப்படி கட்சியில இருக்கிற எல்லோருமே ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில இரட்டை அர்த்த வசனத்துல பேசும்போது பொன்முடியை மட்டும் எப்படி அமைச்சர் பதவியில இருந்து நீக்குவாங்க? அவ்வளவு மான உள்ளவங்களா இருந்தா ஆட்சியை தான் கலைச்சிட்டு போகணும். ஆனா அப்படி எதையும் திராவிடர்கள் கிட்ட இருந்து நாம எதிர்பார்க்க முடியாது. இதே Ponmudi தான் மக்களை பார்த்து ஓஷி ஓஷி அப்படின்னு கேவலமா பேசினாரு. மனு கொடுக்க வந்த பெண்ணுகிட்ட எசிதானமா நீ அப்படின்னு சாதிய திண்டாமையோட அருவருக்கத்தக்க வகையில பேசினாரு. ஒரு கூட்டத்துல பெண்கள் எல்லாரும் தங்களோட குறைகளை சொல்லும் போது ஆமா நீங்க அப்படியே ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆணவமா பேசினாரு. இப்போ இப்படி ஆபாசமா பேசியிருக்காரு. அவ்வளவுதான். இப்படியெல்லாம் பேசினதாலதான் அவரோட தொகுதி மக்களே அவர் தொகுதிக்கு போகும்போது அவர் மேல சேத்த வாரி இறைச்சாங்க. மக்கள் இப்படி செஞ்சும் அடங்காத Ponmudi பல மாதங்கள் காத்திருந்து சரியா பொங்கல் அன்னைக்கு அவங்க எல்லாரையுமே தேடி தேடி கைது செஞ்சு சிறையில் அடைச்சாரு. எனவே இப்படி ஆபாசமா அருவருக்கத்தக்க வகையில பேசக்கூடிய திமுகவினரை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் இல்ல, இனிமேலுக்கு நிரந்தரமா கூப்புல வைக்க ரெடி ஆயிட்டாங்க மக்கள். நன்றி, வணக்கம்.